ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 30வது வசனம். உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் என்றார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில அப்போஸ்தலர்கள் இந்த ஜெபத்தை செய்கிறார்கள். கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தலை நீர் கவனித்திருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த ஜெபத்தை அறிக்கை செய்கிறார்கள். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துக்கு வந்திருக்க நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் மூலமாக அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும்படியாகவும் பிணியாளிகளை நாங்கள் ஜெபிக்கும் பொழுது குணமாக்கும்படியாகவும் உம்முடைய கரத்தை எங்கள் மேல் நீட்டி அருளும். உம்முடைய ஊழியக்காரராகிய நாங்கள் உம்முடைய வார்த்தையை வசனத்தை முழு தைரியத்தோட மற்றவங்களுக்கு சொல்ல எங்களுக்கு அனுகிரகம் பண்ணி தருளும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்ததாம். அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்களாம். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவருடைய முழு ஆளுகையும் உங்களுக்குள்ளாய் வரும். வசனத்தை தைரியமாய் பிரசங்கிப்பீர்கள். உங்கள் மூலமாகிய அடையாளங்களும் அற்புதங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நடக்கும். ஆமென்.